முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ இஸ்மாயில் சப்ரி மீதான மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் தனது விசாரணையை முடித்துள்ளது. எம்ஏசிசி தலைமை ஆணையர் டான்ஸ்ரீ அசாம் பாக்கி இதனை கூறினார். டத்தோஸ்ரீ இஸ்மாயில் சப்ரிக்கு எதிரான விசாரணையை அதிகாரிகள் முழுமையாக முடித்துவிட்டனர். அதே வேளையில் இந்த வழக்கில் துணை அரசு வழக்கறிஞர் நூற்று எழுபது மில்லியன் ரிங்கெட்டை பறிமுதல் செய்ய விண்ணப்பம் தாக்கல் செய்ய ஒப்புக்கொண்டது என அவர் சுருக்கமாக கூறினார். முன்னதாக கடந்த மார்ச் மாதம் நடந்த ஒரு செய்தியாளர் கூட்டத்தில் எம்ஏசிசி பல்வேறு சர்வதேச பணமான சுமார் நூற்று எழுபது மில்லியன் ரிங்கிட் ரொக்கத்தையும் கிட்டத்தட்ட ஏழு மில்லியன் ரிங்கிட் மதிப்புள்ள பதினாறு கிலோகிராம் தங்க கட்டிகளையும் காட்சிப்படுத்தியது. இஸ்மாயில் சப்ரி சம்பந்தப்பட்ட ஊழல் மற்றும் பண மோசடி வழக்கு தொடர்பாக ஒரு பாதுகாப்பு இல்லம் உட்பட மூன்று வளாகங்களில் இருந்து நூற்றுக்கணக்கான மில்லியன் ரிங்கிட் ரொக்கம், மதிப்புமிக்க பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாக எம்ஏசிசி வெளிப்படுத்திய பின்னர் இந்த பணம் காட்சிப்படுத்தப்பட்டது. பறிமுதல் செய்யப்பட்ட பணத்தில் baht, riyal, pound sterling, won, euro, Swiss franc, yuan ஆகியவற்றின் மதிப்புகள் உள்ளதாக எம்ஏசிசி தெரிவித்துள்ளது.